முக்கியமான சீரியலோட கடைசி நாள், அதை பற்றி ஒரு உருக்கமான பதிவை அதில் நடிக்கிற ஹீரோயினை ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2023லேருந்து ஜீ தமிழ் ஒளிபரப்பாயிட்டிருக்க ரொம்பவும் பிரபலமான ஒரு தொடர் தான் இதயம். கிட்டத்தட்ட ஒரு 600 எபிசோடுகளை தாண்டி போயிட்டுருக்கு. பாரதி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் இதயம் சீரியலில் அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இவங்களோட கேரக்டர் தான் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கடைசி நாள் படப்பிடிப்பில் முடிஞ்ச பிறகு தான் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. பாரதி கதாபாத்திரத்துக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இந்த இதயம் சீரியலில் நடித்த ஜேர்னி அப்படிங்கிறது எப்போவுமே நான் மறக்க முடியாத ஒரு பயணம். என்னோடய இதயம் அன்பு மற்றும் நன்றி உணர்வு போன்ற விஷயங்களால் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு மிக்ஸ்டு எமோஷனாக தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன், ஏன்னா என்னை பாரதியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு. ஸோ அதோட இதில் நான் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்பவுமே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு அமேசிங்கான cast, crew and production team. So எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா tireless efforts, creativity, passion, so எல்லாமே இந்த பயணத்தை ரொம்பவுமே அழகாக்கியிருக்கு. ஸோ இந்த கேரக்டர் ரொம்பவுமே எனக்கு க்ளோஸான கேரக்டர். ஸோ அடுத்த என்னோடய பயணத்துக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பயணத்தையும் நான் அவ்வளோ சீக்கிரம் மறந்துட மாட்டேன். கூடிய விரைவிலேயே அடுத்த ப்ராஜெக்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன் சீக்கிரமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதயம் சீரியல் முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். ஸோ இதில் இவங்களோட கேரக்டர் க்ளோஸ் பண்ணுறாங்க போல். ஸோ அதே மாதிரி சீசன் 2 வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ புதுசாக வேறு யாராவது முக்கியமான லீட் ரோலில் நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ஃபீமேல் லீடு ரோலில் சொல்கிறேன். பட் இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாமே உங்கள் கேரக்டர் யாருனாலையுமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஆதரவாக நிறையா ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம்.